அத்தியாயம் நூற்று இருபத்தெட்டு பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்ம கேடயம் பாகம் மூன்று. அவன் என்னதான் செய்யச் சொல்கிறான்? என் முகத்தை பார்க்க வேண்டுமா? அல்லது கட்டிப்பிடிக்க வேண்டுமா? அல்லது அவன் அவன் கையேரின் மனம் முழுதும் குழம்பி போயிருந்தது. லாங் ஹாஃப் சென் கையை பிடித்து கொண்டிருந்ததால் அவளுக்கு வியர்த்து கொட்டியது. திடீரென்று அவளின் முகத்தில் ஏற்பட்ட பெரிய மாற்றங்களை பார்த்து லாங் ஹாஃப் சென் பயந்துவிட்டான். பதறிப்போய் தன் கையால் அவள் நெற்றியை தொட்டு பார்த்தான். கையேருக்கு கண்கள் தெரியாது, அதனால் வெளிப்புற உலகம் பற்றிய அவளின் உணர்வு சற்றே மங்கலாக இருக்கும். லாங் ஹாஃப் சென் அவளின் நெற்றியை தொட்டதும் அவள் அறியாமல் சில அடி பின்னால் சென்று, ஐயோ வேண்டாம் என்று வியப்புடன் கத்தினாள். மனதளவில் அவள் இன்னும் தயாராகவில்லையே. அந்த நேரத்தில் அவளுக்கு பின்னால் சிறிது தூரத்தில் சில சிறிய படிகள் இருந்தன. பயத்தில் பின்வாங்கிய அவள் கால்கள் அதில் சிக்கிக்கொண்டு கீழே விழப்போனாள். லாங் ஹாஃப் சென்னின் இதயம் பயத்தில் ஒரு தவிப்பை அடைந்தது. கையேருக்கு என்ன நடந்தது என்று அவனுக்கு புரியவில்லை என்றாலும் அவன் தன்னையறியாமல் ஒரு அடி எடுத்து வைத்து அவளின் மெல்லிய இடையை கைகளால் பற்றிக்கொண்டு அவளின் அழகான உடலை தாங்கினான். பார்த்து போ. கையேர் இப்போது வெட்கத்தால் கழுத்து வரை சிவந்து போயிருந்தாள். லாங் ஹாஃப் சென்னின் கைகள் தன் இடுப்பை தொடுவதையும் அவனின் சூடான சுவாசம் மிக அருகில் படுவதையும் அவள் தெளிவாக உணர்ந்தாள். ஒரு அசாசின் என்பதால் தன் சிறு வயதிலிருந்தே அவள் பெரும்பாலும் பயிற்சி செய்வதிலேயே நேரத்தைச் செலவிட்டாள். இதனால் அவளின் புலன்கள் மிகவும் கூர்மையாக இருந்தன. மறைந்திருக்கும் ஆபத்தை உணர்வதற்கு இதுதான் அவளுக்கு ஒரே வழி. ஆனால் இப்போது அவளின் இதயம் வெட்கத்தில் துடித்தது, உடல் மரத்து போனது, கால்கள் கிட்டத்தட்ட நிற்கவே முடியாத அளவுக்கு தள்ளாடின. ஒரு கையால் லாங் ஹாஃப் சென்னின் அங்கியை பற்றி கொண்டாள். அவளின் மனம் முற்றிலும் வெறிச்சோடி போயிருந்தது. லாங் ஹாஃப் சென்னும் அப்போது முழுவதுமாக திகைத்து போயிருந்தான். வானிலை மிகவும் சூடாக இருந்ததால் எல்லோரும் மெல்லிய ஆடைகளையே அணிந்திருந்தனர். அதனால் அவன் கையேரின் மெல்லிய மென்மையான இடுப்பை பிடித்தபோது அவளின் சருமம் வெண்ணெய் போலவும் மென்மையான பட்டு போலவும் சூடாகவும் இருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக அவளின் ஒல்லியான இடுப்பு எந்த நேரத்திலும் உடைந்துவிடுமோ என்று அவனுக்கு தோன்றியது. அவளின் இடுப்புக்கு கீழே அழகான வளைந்த பிட்டம் மற்றும் அவளின் தெளிவான முகம் முற்றிலும் சிவந்து போயிருந்தது. சில வினாடிகள் கடந்தன, ஆனால் அவர்களுக்கு அவை பல நூற்றாண்டுகள் போல தோன்றின. காலம் கடந்துவிட்டது என்றாலும் பரவாயில்லை. கையேர் முதலில் நினைவுக்கு வந்தாள். விரைவாக தன் முதுகை நிமிர்த்தி தன் மூங்கில் கம்பை கிடைமட்டமாக வைத்து லாங் ஹாஃப் சென்னை தடுத்து சற்று கோபமாக நீ நீ என்று கூறினாள். லாங் ஹாஃப் சென் சில வினாடிகள் திகைத்து போனான். பிறகு, கையேர், நீ நலமாக இருக்கிறாயா?
நான் நான் உன்னை சாப்பிட கூப்பிடத்தான் நினைத்தேன். உனக்கு என்ன ஆயிற்று? உனக்கு உடல்நிலை சரியில்லையா? காய்ச்சலா? உன் முகம் ஏன் இவ்வளவு சிவப்பாக இருக்கிறது? இப்போது கையேரின் முறை திகைத்து போனது. அப்படியானால் உண்மையில் அவன் வெறும் சாப்பிடத்தான் கூப்பிட்டான். அப்படியானால் தப்பான எண்ணங்கள் வைத்திருந்தது நான்தானா? அவளின் சிவந்த முகம் இயல்பு நிலைக்கு திரும்பவில்லை, மாறாக மேலும் சிவந்தது. கையேர் தன் மூங்கில் கம்பால் லாங் ஹாஃப் சென்னின் உடலை லேசாகத் தட்டி, மெதுவான குரலில், நீ கெட்டவன். நான் முதலில் செல்கிறேன். யார் உன்னுடன் சாப்பிட விரும்புகிறார்கள்? என்று கத்தினாள். அவள் பேசி முடித்ததும் அவளின் மூங்கில் கம்பு தரையில் தட்டியது. லாங் ஹாஃப் சென் அவளின் உடல் மின்னல் வேகத்தில் மறைவதை பார்த்தான். ஒரு நொடியில் அவளின் நிழல் முற்றிலும் மறைந்துவிட்டது. என்ன ஒரு வேகமான மாற்றம்! ஒரு அசாசினின் வேகம் உண்மையில் பொறாமைப்படத்தக்கதுதான். ஆனால் கையேருக்கு என்ன ஆனது? ஏன் என்னை ஒரு கெட்டவன் என்று அழைத்தாள்? லாங் ஹாஃப் சென் சிறிது நேரம் அங்கே திகைத்து போய் நின்று, பிறகு குழப்பத்துடன் தன் ஹோட்டலுக்கு திரும்பிச் சென்றான். அவனின் கூர்மையான உணர்வால் கையேர் உண்மையிலேயே அவன் மீது கோபமாக இல்லை என்பதை அவனால் உணர முடிந்தது. ஆனால் அவள் ஏன் ஓடிப் போவது போல் சென்றாள் என்று அவனுக்கு புரியவில்லை. ஆனாலும் முன்னதாக அவன் அவளை பிடித்தபோது அது மிகவும் நன்றாக இருந்தது. அவளின் இடுப்பை கட்டிப்பிடித்த உணர்வு குறிப்பாக மிகவும் வசதியாக இருந்தது. இன்று தன் கைகளை கழுவ அவனுக்கு சற்று தயக்கமாக இருந்தது. லாங் ஹாஃப் சென் ஹோட்டலுக்கு திரும்பினான். தன் அறைக்குள் நுழைவதற்கு முன்பே பக்கத்து அறையிலிருந்து ஏ ஹுவாவின் குரலை கேட்டான். ஹாஃப் சென், இங்க வா. ஆசிரியருக்கு நான் திரும்பி வந்தேன் என்று எப்படி தெரியும்? லாங் ஹாஃப் சென் பதற்றமடைந்தான். அவன் அவசரமாக ஏ ஹுவாவின் அறைக்குச் சென்று கதவை திறந்து உள்ளே நுழைந்தான். ஏ ஹுவாவின் அறையில் ஒருவர் மட்டும் இல்லை, அவரை தவிர இன்னும் இரண்டு பேர் இருந்தனர். நரைத்த முடியும் தாடியும் கொண்ட ஒரு பெரியவர் அவருக்கு எதிரே நேராக அமர்ந்திருந்தார். ஒரு இளைஞன் அவருக்கு பின்னால் நின்றிருந்தான். இந்த இளைஞனை அவனுக்கு தெரியும். அவன் அன்று சந்தித்த அதே அகங்காரம் கொண்ட ஹான் யூதான். அதன் பிறகு அவனை ஒருபோதும் பார்க்கவில்லை. ஏ ஹுவா அங்கே அமர்ந்திருந்தாலும் அவர் மிகவும் மரியாதையுடன் இருப்பது போல் தோன்றியது. அவர் நாற்காலியின் பாதி பகுதியில் மட்டுமே அமர்ந்திருந்தார். ஏ ஹுவாவின் இந்த பக்கத்தை லாங் ஹாஃப் சென் முதல் முறையாக பார்த்தான். தன் ஆசிரியரை அறிந்ததால் இது நிச்சயமாக அவர் மனதார பேசும்போது மட்டுமே காட்டக்கூடிய ஒரு நடத்தை. யார் இந்த முதியவர்? ஹான் யுவின் உறவினரா? அன்றைக்கு அவன் என் துணை நைட் ஆக வருவேன் என்று சொன்னதால்தான் என்னை தேடி வந்தாரா? லாங் ஹாஃப் சென்னின் இதயம் திடீரென்று சிலிர்த்தது. ஆனாலும் அவன் எதுவும் சொல்லவில்லை. ஏ ஹுவாவின் இருக்கைக்கு பின்னால் மெதுவாகச் சென்று தன் இடத்தை பிடித்தான். ஹான் யுவும் அவனை பார்த்தான். ஆனால் இப்போது ஹான் யுவின் முக பாவம் மிகவும் அமைதியாக இருந்தது. முன்னிருந்த அகங்காரத்தின் சிறு தடயமும் இல்லை.
ஏ ஹுவாவுக்கு எதிரே அமர்ந்திருந்த முதியவர் நைட் அலையன்ஸின் புனித நைட் தலைவரான ஹான் கியான் அல்லவா? லாங் ஹாஃப் சென்னை பார்த்து அவரின் கண்கள் பிரகாசமாக மின்னின. புன்னகையுடன், ஏ ஹுவா, நீ இப்படிப்பட்ட ஒரு நல்ல மாணவனை வளர்த்திருக்கிறாய். முதலில் என் செய்தியை அவனுக்கு நீ அனுப்ப ஏற்பாடு செய்ய திட்டமிட்டேன். ஆனால் அவன் இவ்வளவு சீக்கிரம் திரும்பி வந்ததால் அது தேவைப்படாது என்று தெரிகிறது. ஹாஃப் சென், இன்றைய போட்டி எளிதாக இருந்ததா? அவரின் குரலை கேட்டு லாங் ஹாஃப் சென் திடீரென்று தன் கண்களை அகல விரித்தான். அவனின் புலன் உணர்வு நன்றாக இருந்தது, அவனின் நினைவாற்றலும் அப்படித்தான். எனவே இந்த குரல் அந்த நேரத்தில் மிகவும் மென்மையாக இருந்தாலும் அந்த ஆழ்ந்த குரல் யாருடையது என்று அவனால் உடனடியாக தன் முந்தைய நினைவுகளிலிருந்து சொல்ல முடிந்தது. ஐயா, நீங்கள் நைட்ஸ் தகுதி சுற்றின் மேடையில் தோன்றிய புனித நைட் தலைவர் அல்லவா? லாங் ஹாஃப் சென் இந்த வார்த்தைகளை தன் வாயிலிருந்து நழுவவிட்டான். ஹான் கியான் பெரிய புன்னகையுடன், சரியாகச் சொன்னாய். என் குரலை நீ நினைவில் வைத்திருப்பது மிகவும் ஆச்சரியம். ஏ ஹுவா லாங் ஹாஃப் சென்னை பார்த்து ஒரு பார்வை வீசினார். மூத்த புனித நைட் முதலில் கேட்ட கேள்விக்கு நீ இன்னும் பதிலளிக்கவில்லையே. லாங் ஹாவ் உடனே மரியாதையுடன், இன்று நான் என் போட்டியை அதிர்ஷ்டவசமாக வென்றேன். அதிர்ஷ்டவசமாகவா? ஹான் கியான் ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தார். அப்படியானால் உன் குழுவில் இன்னும் உன்னை அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்க வைக்கும் ஆட்கள் இருக்கிறார்களா? என்ன ஒரு ஆச்சரியம்! லாங் ஹாஃப் சென் தலையசைத்தான். பிறகு வாங் யுவான்யுவனுடன் நடந்த போரின் தன் அனுபவத்தை பயன்படுத்தி சூழ்நிலையை ஒருமுறை எளிமையாக விளக்கினான். வாங் யுவான்யுவனின் பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்ம கேடயத்தை பற்றி விவரிப்பதில் அழுத்தம் கொடுத்தான். உயர்ரக உபகரணம். ஹான் கியானின் முகத்தில் கடுமையான பாவம் படர்ந்தது. புருவங்கள் லேசாக உயர்ந்தன. பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்ம பரம்பரையை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எனவே அவர்களின் இரத்தம் இன்றும் தொடர்கிறது. மனித குலத்திற்கு இது ஒரு மிக நல்ல விஷயம். எதிர்காலத்தில் இந்த இளம் பெண் போர்வீரர் கோவிலின் வளர்ப்பின் மையமாக மாறுவாள் என்று தோன்றுகிறது. பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்மா பரம்பரை உபகரணங்கள் அனைத்தும் குறைந்தது உயர்ரக தரத்திலாவது இருக்கும் என்பதை நான் உறுதியாக கூற முடியும். இருப்பினும் பெருமைமிக்க நாட்களில் பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்மா வில் ஒரு கேடயம் இருந்ததா என்று எனக்கு நினைவில்லை. இந்த இளம் பெண்ணின் பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்ம கேடயம் ஒரு உடைந்த ஆயுதம் போல் தெரிகிறது. அப்படியிருந்தாலும் அவள் ஒன்பது காவிடிகளிலும் உட்பதிக்க முடிந்தால் இந்த கேடயம் உயர்ரக நிலையை அடைவது தவிர்க்க முடியாதது. இந்த வகையான ஒன்பது துளைகளை உட்பதிக்கும் ஒத்ததிர்வு ஆன்மீக சக்தி முறை நீண்ட காலமாகவே அழிந்துவிட்டது. இந்த புனித நைட் தலைவர் உண்மையில் அனுபவம் வாய்ந்தவர். ஏ ஹுவா கூட அறிவு சார்ந்து இவருடன் ஒப்பிட முடியாது.
மோசம் இல்லை, மோசம் இல்லை, இந்த வகை உபகரணங்களுக்கு எதிராகவும் நீ வென்றது எங்கள் நைட் கோவிலுக்கு பெருமை சேர்த்திருக்கிறாய். ஹான் கியான் திருப்தியுடன் தலையசைத்தார். சின்ன ஹாஃப் சென், நான் இந்த முறை உன்னை தேடி வந்ததன் நோக்கம் உன்னைச் சந்திப்பதுதான். உன்னிடம் எதையும் மறைக்கப் போவதில்லை. இந்த பெரியவரின் பெயர் ஹான் கியான், ஹான் யூ என் பேரன். ஆனால் இந்த டீமான் வேட்டை தேர்வில் இந்த கெட்ட பேரன் என்னை மிகவும் ஏமாற்றினான். அன்று நான் அவனை உனக்கு மரியாதை செலுத்தச் சொன்னேன். அவன் உன் துணை நைட் ஆக வருமாறு உண்மையாகவே கேட்டான். இன்று அவனை நான் கூட்டி வந்தேன். அவன் துணை நைட் ஆகும் நடைமுறையை நான் ஏற்கனவே முடித்துவிட்டேன். இப்போதிலிருந்து ஐந்து வருடங்கள் கழித்து வரை அவன் உன்னுடைய துணை. அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய முழு வாழ்க்கையும் முற்றிலும் உன் கட்டுப்பாட்டில் இருக்கும். சின்ன யூ அவன் தன் பேரனை காட்டினான். ஹான் யூ விரைவாக சில அடிகள் முன்னேறி லேசாக குனிந்து தன் இடது கையை நீட்டினான். லாங் ஹாஃப் சென் அவனை பார்த்து ஆச்சரியப்பட்டான். ஹான் யுவின் இடது கையில் ஒரு அடையாளம் இருந்தது, அவனுக்கு தெரியாத ஒரு அடையாளம். ஹான் கியான் சொன்னார், இது ஒரு துணை நைட் ஒப்பந்தம், ஐந்து வருடங்களுக்கு நீடிக்கும். நீ ஒப்பந்த அடையாளத்தின் மையத்தில் ஒரு சொட்டு இரத்தத்தை விட வேண்டும். ஒப்பந்தத்திற்கு பிறகு ஐந்து வருடங்களுக்கு அவன் உன் எந்த கட்டளைகளையும் மீற முடியாது. அதே நேரத்தில் நீ ஒரு எண்ணம் மட்டுமே கொண்டு அவனுடைய வாழ்க்கையை கட்டுப்படுத்த முடியும். லாங் ஹாஃப் சென் ஹான் கியானின் சீரிய தோற்றத்தை பார்த்து, புனித நைட் தலைவர், இதற்கு தேவையில்லை. சகோதரன் ஹான் யூ அப்போது சற்று கவனக்குறைவாக இருந்தார் என்று நினைக்கிறேன். ஹான் கியான் அவசரமாக எழுந்து சீரிய குரலில் கூறினார், அவன் அப்படிப்பட்ட நேரத்தில் எப்படி கவனக்குறைவாக இருக்க முடியும்? இந்த பிள்ளைக்கு சில உள்ளார்ந்த திறமைகள் உள்ளன, ஆனால் அவனுடைய அணுகுமுறையில் சில கடுமையான குறைபாடுகள் உள்ளன. அவன் பெருமைக்காரன், அகங்காரம் கொண்டவன், அடங்காதவன், எந்த பொறுப்பையும் ஏற்காதவன். நீ வேறு, உன்னிடம் ஒரு நைட்டின் பொறுமையையும் மரியாதையையும் நான் காண்கிறேன். அவன் உன் துணை நைட்டாக மாறுவதால் அவனுக்கு எந்த பயனும் இருக்காது என்று நினைக்காதே. உண்மையில் அவன் நிறையவே பெறுவான். உன்னை பின் தொடர்வது அவனை ஒரு டீமான் வேட்டை படையில் சேர உதவுவதுடன், உன் அருகில் இருப்பதன் மூலம் அவன் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்வான். ஒருவேளை இந்த ஐந்து வருட கடினமான காலகட்டம் அவனை ஒரு சிறந்த நைட்டாக மாற்றுவதற்கான சரியான பாதைக்கு இட்டுச் செல்லும். இதுதான் என் முக்கிய நோக்கம். ஆகையால் அவனுடைய தாத்தாவாக நான் உன்னை கெஞ்சுகிறேன், தயவுசெய்து அவனை உன் துணை நைட்டாக ஏற்றுக்கொள். அவரை வற்புறுத்தும்போது ஹான் யுவின் வலது கை அவன் மார்பில் குறுக்காக இருந்தது. லாங் ஹாஃப் சென்னை பார்த்து ஒரு நைட் வணக்கம் செய்தான். லாங் ஹாஃப் சென் திடுக்கிட்டு விரைவாக பதிலளித்தான், மூத்த புனித நைட் தலைவர், இப்படி நடந்து கொள்ள வேண்டாம், நான் இதற்கு தகுதியற்றவன். நான் ஒப்புக்கொள்கிறேன். பக்கத்தில் இருந்த ஏ ஹுவா ஆரம்பம் முதல் இறுதி வரை ஒரு வார்த்தையும் பேசவில்லை.
Han Qian, Han Yu Long Hao சென்னின் துணை நைட்டாக ஆக வேண்டும் என்ற தன் விருப்பத்தை மறைக்காமல் வெளிப்படையாக பேச பயப்படவில்லை. இந்த ஒரு விஷயமே மக்களை நம்ப வைக்க போதுமானது. மேலும் அவனுடன் ஒரு ஐந்தாம் படி நைட் இருப்பது லாங் ஹாஃப் சென்னின் பாதுகாப்பை வெகுவாக அதிகரிக்கும். சிவப்பு ரத்தம் மெதுவாக துணை நைட் ஒப்பந்த அடையாளத்தின் மையத்தில் சொட்டியது. ஹான் யூ ஏற்கனவே இந்த சூழ்நிலையை பற்றி யோசித்திருந்தான். அவன் வேறு ஒருவருக்கு துணை ஆக வேண்டும் என்று அவன் நினைத்ததே இல்லை. அந்த நொடி வரை அவனால் தன் இரு கண்களையும் மூடாமல் இருக்க முடியவில்லை. இரத்தம் ஹான் யுவின் உள்ளங்கையின் மையத்தில் சொட்டியது. ஒரு கணம் கழித்து அது மறைந்து அடையாளத்திலிருந்து சிவப்பு ஒளியாக பரவி ஹான் யுவின் முழு உடலிலும் பரவியது. ஹான் யூ தானாகவே நடுங்கினான். அறியாமலேயே தன் இரு கண்களையும் திறந்து தன் எஜமானரான லாங் ஹாஃப் சென்னுக்கு வணக்கம் கூட செலுத்தவில்லை. திடீரென்று அந்த அடையாளத்தின் மையத்திலிருந்து ஒரு தங்க ஒளியும் பரவியது. ஒரு நொடியில் ஹான் யூ தன் உடலில் உள்ள மூன்று லட்சத்து அறுபது ஆயிரம் துவாரங்களும் உள்ளேயும் வெளியேயும் திறந்ததாக உணர்ந்தான். அவன் உடல் முழுவதும் ஒரு சூடான நீரூற்று எரிவது போல் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு முனகல் சத்தத்தை வெளியேற்றியது. இது என்ன? ஏ ஹுவா மற்றும் லாங் ஹாஃப் சென் மட்டுமல்ல, ஹான் கியான் கூட சற்று பயந்து போனார். அவர் புனித நைட் தலைவராக இருந்தாலும் இந்த விசித்திரமான சூழ்நிலையை அவர் முதல் முறையாக பார்த்தார். ஹான் யுவும் சற்று திகைத்து போயிருந்தான். ஆனால் இந்த ஆறுதல் பொய்யில்லை. அவனுக்கும் லாங் ஹாஃப் சென்னிற்கும் இடையே ஒரு தெளிவான தொடர்பு ஏற்கனவே இருப்பதை அவனால் உணர முடிந்தது. அவர்கள் குடும்ப உறவினர்கள் ஆனவர்கள் போல் உணர்ந்தான்.